சாலை மதுரை அப்துல் மஜீதுங்கிறவர் கேட்கிறாரு, மலக்குகளில் முக்கியமானவர்கள் யார்? ஜிப்ரீல், மீகாயில், இஸ்ராயில், இஸ்ராஃபில், இந்த 4 பேர்கள் மட்டும்தானா, வேறு யாரும் இல்லையா? விளக்கம் தரவும். இது இந்த 4 பேர் தான் என்று சொல்கின்றனர், இது உண்மையா என்று கேட்கிறாங்க. அதாவது மலக்குகளில் முக்கியமானவர்கள் எடுத்துக்கொண்டோமையானால் நிறைய பேர் முக்கியமானவர்கள் இருக்கிறார்கள். நிறைய பேர்னா யாருன்னு கேட்டால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், நீங்க சொன்னபடி ஜிப்ரீல்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் இருக்கிறதுல ரொம்ப கூடுதலான முக்கியத்துவம் வாய்ந்தவர். அவர் தான் அந்த வகையை கொண்டு வரக்கூடியது, அல்லாஹ்விடத்தில் ரொம்ப நெருக்கமானவர், தி குவத்தின் வலிமையானவர், இந்த தில் அரசு மக்கீன், அரசுக்கு உரியவனிடத்துல நல்ல மதிப்பு பெற்றவர் என்றெல்லாம் அல்லாஹ்வை என்ன செய்யறான், அவரை ரொம்ப பாராட்டி சொல்கிறான். அதே மாதிரி மீகாயிலை பற்றியும் அவரோட சேர்த்து மன்கான் அதுவன் லில்லாஹி ஓ மலாய்கத்திஹி ஓ ஜிப்ரீல ஓ மீகால, யார் வந்து அல்லாவுக்கும் வானவர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் எதிரியாக இருக்கிறாரோ அவங்களுக்கு அல்லாவும் எதிரின்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மீகாயில்ங்கிற மலக்கை பற்றியும் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இஸ்ராயில்னு கேட்குறீங்க. இஸ்ராயில்ங்கிற பேர்ல எந்த ஒரு மலக்கும் கிடையாது, அது ஒரு கட்டுக்கதை. உயிரை வாங்குகிற மலக்குக்கு பேர் இஸ்ராயில்ங்கிறாங்கல்ல, அந்த இஸ்ராயில்ங்கிற பேர்ல வந்து எந்த ஒரு மலக்கும் இருப்பதாக குர்ஆன்லையும் கிடையாது, ஆதாரபூர்வமான ஹதீஸ்லையும் கிடையாது. மலக்குல் மௌத்துன்னு இருக்கிறார். அது வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு மலக்கு இருக்கிறாங்க. ஏன் உயிரை வாங்குறதுக்கு ஒரு மலக்கு இருப்பாரு, உங்க உயிரை வாங்குறதுக்கு ஒரு மலக்கு இருப்பாரு, அவருக்கு அந்த டைம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, நம்ம நேரம் வந்து எடுத்துட்டு போயிடுவாரு. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கிலபிக்கும், உங்களுக்கு என்று நிர்ணயிக்கப்பட்ட மலக்குகள் வந்து உங்க உயிரை கைப்பற்றுவாங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அதனால இஸ்ராயில்ங்கிற பேர்ல மலக்கு கிடையாது. மலக்குல் மௌத்துன்னு இருக்கிறாங்க, அது ஒரு ஆள் கிடையாது. எப்படி முன்கர் நக்கீர்னு சொல்றோம்ல, கேள்வி கேட்கக்கூடிய மலக்குகள்னு, அது மாதிரி நம்முடைய நன்மை தீமைகளை பதிவு செய்யறதுக்கு மலக்கு இருக்காங்கன்னு சொல்றோம்ல, அதெல்லாம் ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனியாக தானே இருப்பாங்க. அந்த மாதிரி என்ன செய்யறாங்க, டியூட்டி பார்க்கக்கூடிய மலக்குகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இஸ்ராயில்ங்கிற பேர்ல மலக்குகள் கிடையாது. அதுக்கு இஸ்ராஃபீல்ங்கிற பேர்ல மலக்கு இருக்கிறாங்க என்பதற்கு ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கிற, குர்ஆன்ல இல்ல. இஸ்ராஃபீல்ங்கிற பேர்ல ரப்ப இஸ்ராயில ரப்ப இஸ்ராஃபீல, இஸ்ராஃபீலுடைய இறைவனே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆ செஞ்சதாக எல்லாம் என்ன இருக்கிறது, ஆதாரப்பூர்வமான ஹதீஸில் இருக்கிறது. இந்த 3 பேருடைய பெயரோட 3 பேர் தான் வர்றாங்க. ஜிப்ரீல் வருது, மீகாயில் வருது, இது ரெண்டு குர்ஆன்ல வருகிறது. அது போக வந்து இஸ்ராஃபீல்னு வருது, இது ஹதீஸில் வருகிறது. மீதி உள்ளதெல்லாம் அந்த டியூட்டிக்கு தான் சொல்லப்படுது, ஒரு ஆளுக்கு உள்ள பேரா வராது. முன்கர் நக்கீர்னா ஒரு ஒவ்வொருத்தருக்கும் வருவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் வந்து கேள்வி கேட்டு போவாங்க. அது மாதிரி ரகீப் அத்தீதுன்னு சொல்லி பதிவு செய்கிறாங்கன்னு சொன்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அது மாதிரி இருந்துகிட்டு என்ன செய்வாங்க, பதிவு செய்வாங்க. அந்த மாதிரி பெயராக அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதெல்லாம் அந்த டியூட்டி, அந்த வேலையாக என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி அரசை வந்து சுமக்கிறதுக்குன்னு என்ன இருக்கிறாங்க, மாணவர்கள் இருக்கிறாங்க. யஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமைதின் சமானியா, 8 வானவர்கள் வந்து என்ன செய்வாங்க, வந்து அந்த அரசை சுமப்பாங்க அப்படின்னு இருக்கிறது. அதே மாதிரி வந்து மாலிக்னு ஒருத்தர் இருக்கார். மாலிக்குங்கிறவர் வந்து நரகத்தினுடைய காவலர்னு சொல்லி அவருக்கு வந்து அதுவும் குரான்ல இருக்கிறது. மாலிக் என்ற ஒரு மலக்கை பற்றி என்ன குரான்ல சொல்லப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி வந்து 19 நரகத்துடைய காவலர்களாக அலைஹா திஸ்ஸா தாஷர், 19 வானவர்கள் என்ன செய்யறாங்க, நரகத்துக்கு காவல்காரர்களாக இருப்பார்கள் என்றும் கூட குரான்ல அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவப்படுத்தி பேர் சொல்லப்படலை, இப்படி முக்கியத்துவப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி சில மலக்குகளை பற்றி, மலக்குகள் கோடானு கோடி மலக்குகள் இருக்கிறாங்க. காலையில் வர்ற மலக்கு, மாலையில் வர்ற மலக்கு, ஒவ்வொரு சபையில நன்மை தீமைகளை பார்க்கக்கூடிய மலக்கு, ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் போய் அந்த ஒவ்வொரு ரெக்கார்டு பண்ணக்கூடிய மலக்கு, ஜும்மா அன்னைக்கு அது யார் முத வர்றாங்களோ யார் ரெண்டாவது வர்றாங்களோ அவங்களெல்லாம் லிஸ்ட் எடுக்கிறாங்க இல்லையா. ஒவ்வொரு பள்ளிக்கும் தனித்தனியாக போவாங்க, ஒரே ஆட்கள் 50 பள்ளிக்கும் போக முடியாது. அப்போ ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் போய் பதிவு செய்யக்கூடிய மலக்குகள், அதே மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் உள்ள மலக்குகள், ஒவ்வொரு ஏரியாவுக்குள்ள மலக்குகள், பாதுகாக்கிறதுக்குரிய மலக்குகள், ஹஃபலத்துடைய மலக்கு பாதுகாக்கக்கூடிய மலக்குகள் என்றெல்லாம் பலவிதமான மலக்குகளை எல்லாம் இணைஞ்சிருக்கிறான், நிர்ணயித்து வைத்திருக்கிறான். அந்த பெயர் சொல்லப்பட்டது சில பேருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, மீதி உள்ளவங்க எல்லாம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது.